ஒரு முறை ஏன் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு கேட்டால் வந்து
இன்னைக்கு வந்து நான் பார்க்க போகிறது என்னோட சமுதாய மக்கள். அது
அவர்கள் 90 வீதமானவர்கள் போராலும் போராளிகளாகவும்
சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளித்தர
மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் அவர்களுடைய உலகம் வேறு.
வணக்கம், நல்லா இருக்கீங்க.
எப்படி இருக்கீங்க?
அந்த நிறைய பேர் இந்த ஏலாதாக்களை பார்த்து இந்த அனுதாபப்படுறது, எனக்கு அப்படி ஏலாதாக்களை பார்த்து யாரும் அனுதாபப்படுறது பிடிக்காது.
இவ்வளோ தூரம் பூத்தூவி வரவேற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இவர்கள் தான்.
உம் சாயலாக நான் இன்னும் இல்லை.
இந்த யுத்தத்தினால் பார்வையினை மட்டுமில்லை வேறு அவயங்களையும் இழந்து போயிருக்கின்ற அந்த உறவுகளுக்கு ஒரு
இங்கே போரால் பாதிக்கப்பட்டு பல துன்பங்களோடு வாழ்ந்து
வெள்ளி நிலா வானவெளி போவது போ பிள்ளை நிலா
வந்துட்டுதா? சரி, பார்த்துட்டு வரேன். கிடக்குண்ணா. பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். விமான ஓடு பாதை அந்த தளம் எல்லாம் பின்புறமாக தான் இருக்கிறது. மீள ஒரு முறை ஏன் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு கேட்டால் வந்து சில விஷயங்கள் ஆற்றுப்படுத்துறதுக்காக நடக்கும். இங்கேருந்து திறமையை நிரூபிக்கிறதுக்கு சில இடத்துக்கு போகணும்னு சொல்றாங்க. ஆனால் சில பேர் இங்கே வந்து சில விஷயங்களை செய்வார்கள். வன்னி விழிப்புணர்வு சங்கம் அந்த அங்கத்தவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கும் ஆற்றுப்படுத்துவதற்குமான ஒரு நிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்கிறார்கள். தென்னிந்தியாவிலிருந்து பாடகர் புருஷோத்தமன் அவரும் பார்வை புலன் இழந்தவர், அதோட வந்து வேறு சில கலைஞர்களும் சேர்ந்து கில்மிஷா உள்ளிட்டவர்களும் இந்த இசை நிகழ்ச்சி ஒன்றை அவர்களை ஆற்றுப்படுத்துவதற்கு அவையும் நல்லா பாடக்கூடிய ஆட்கள் நிறைய பேர்லாம் வேலை இருக்கணும். ஒரு சந்தர்ப்பம் ஒன்றை அவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்தி வாழ்க்கையை அடுத்த தளத்துக்கு கொண்டு போகிறதுக்கு. இதில் குறிப்பிட்ட அளவான ஆட்களை பார்த்தா ஒரு 90% மேற்பட்ட ஆட்கள் பிறப்பிலே வந்து பார்வை இல்லாமல் இல்லை. அவர்கள் வந்து இது யுத்தம் அதை விட ஏனைய நடவடிக்கைகள் காரணமாக தங்களுடைய புலனை இழந்தவர்கள் தான் இந்த அமைப்பில் இருக்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு அதுக்கு வரக்கூடிய அந்த விஷயம் அவருடைய மனப்பதிவு எல்லாவற்றையும் சேர்த்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். இப்போ தான் காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய அளவு காணொலி அனுப்பிங்க. காணொலி தொடர்பில் மறக்காம கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அவர்களை வரவேற்பதற்காக நிறைய பேர் வந்திருக்கணும். அவைக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு வாய்ப்பு.
நாங்கள் வன்னி விழிப்புணர்வு சங்கம் கிளிநொச்சி. நாங்கள் எங்களை உறுப்பினர் எல்லாரும் வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருந்து 2 பாடகர்கள் வரினோம். அப்போ எங்களோட இடத்துல ஒரு இசை நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த இசை நிகழ்வுக்காக அவர்கள் வருகிறார்கள். அப்போ நாங்கள் இங்கே கில்மிஷாவுடைய தந்தையார் நிற்கிறார். அவரோடு சேர்ந்து நாங்களும் இவர்களை வரவேற்று எங்களுடைய நிகழ்வுக்கு அழைத்து செல்ல இருக்கிறோம்.
ஏன் இப்படி ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்யணும்?
உண்மையிலேயே எங்களுடைய இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் எங்களுக்கும் ஒரு நல்லுறவு நீண்ட காலமாக இருக்கிறது. இந்த போருக்கு பிறகு எங்களுடைய நேரடி உறவினை வளர்த்து கொள்வதற்காக நாங்கள் விரும்புகிறோம். அதை விட எங்களுடைய மக்கள் ஒரு ஆற்றுகைப்படுத்தலுக்கு உட்பட வேண்டிய தேவை இருக்கிறது. எங்களுடைய இங்கே போரால் பாதிக்கப்பட்டு பல துன்பங்களோடு வாழ்ந்து வருகிறார்கள்.
அப்போ தமிழ்நாட்டு உறவுகள் என்றும் எங்களை கை கொடுத்து தூக்கி விடுபவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அந்த உறவு நிலை கூடாக இந்த ஆற்றுகைப்படுத்தலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இதுக்கு முதல் இப்படியெல்லாம் நிகழ்வு ஏதாவது நடந்திருக்கு?
தமிழ்நாட்டு மக்களோடு இவ்வாறான நிகழ்வுகள் நடைபெறவில்லை. இங்கே தாயகத்தில் எங்களுடைய கலைஞர்களோடு நாங்கள் அந்த நிகழ்வுகளை செய்திருக்கிறோம்.
இதுக்கான நிதி பங்களிப்பு ஏனைய ஏற்பாடு எல்லாம் யார் பார்க்கணும்னா?
நிதி பங்களிப்பை பொறுத்த மட்டிலே london இலே செயல்பட்டு வருகின்ற தாயக மேம்பாட்டு செயல்பாட்டு அணி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் ஒன்றிணைந்து எங்களுடைய இந்த சங்கத்தினுடைய நல செயல் திட்டங்களுக்காக தொடர்ந்து உதவி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த நிகழ்வுக்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
இதில் இருக்கக்கூடிய எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் பிரதானமாக என்ன காரணத்தால் பாதிக்கப்பட்டது?
வன்னி விழிப்புணர்வு சங்கத்தினுடைய உறுப்பினர்களை பொறுத்த மட்டிலே 278 பேர் இருக்கிறோம். அவர்கள் 90 வீதமானவர்கள் போராலும் போராளிகளாகவும் இருக்கிறார்கள். ஏனைய 10 வீதத்தினர் இயற்கையால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டு கண் பார்வை இழந்தவர்கள்.
சரி, இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்கள்கிட்ட நிறைய பாடகர் இருக்கணும், அவையெல்லாம் பாடணுமா?
ஆம், எங்களுடைய பாடல்களும் தமிழ்நாட்டு பாடல்களும் தாயக பாடல்கள் எல்லோருமே கலந்து இந்த பாடலை இசை நிகழ்வை நடாத்த இருக்கிறோம்.
ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்ற அந்த விஷயம் கேட்டதுக்கு பிறகு உண்மையாக மனநிலையில் எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஒரு மகிழ்வான செயல்பாடுன்னு சொல்கிறோம். என்னென்னு சொன்னால் எங்களுடைய தமிழ்நாட்டு உறவுகள் நேரடியாக வந்து எங்களோடு கலந்து பாடுகின்ற பொழுது எங்களுக்கும் அவர்களுடைய அனுபவங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ அது ஒரு மகிழ்வான, சொல்ல முடியாது, அப்போ ஒரு நிறைவான ஒரு மகிழ்வான சந்தர்ப்பமாக நாங்கள் இதை பார்க்குறோம்.
நாங்கள் இது எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளான புருஷோத்தமன் அவர்களும் அப்சயா அவர்களும் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று இங்கே எங்களுடைய உள்ளூர் குயில், அதாவது எங்களுடைய சில்மிசா அவர்களும் எங்களுடைய இந்த இசைக்குழுவிலே பாட இருக்கிறார்கள். அதையிட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதனுடைய முழு நோக்கமும் இந்த ஆற்றுகைப்படுத்தல் என்பதுதான். அதாவது இந்த யுத்தத்தினால் பார்வையினை மட்டுமில்லை, வேறு அவயங்களையும் இழந்து போயிருக்கின்ற அந்த உறவுகளுக்கு ஒரு ஆற்றுகை ஏற்படுத்த வேண்டும். அதே நேரம் இன்று புருஷோத்தமனை பொறுத்த வரைக்கும் ஜீ தமிழ் தொலைக்காட்சியிலே சீனியர் பகுதியிலே வந்து அவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு சிறந்த பாடகர், அவர் ஒரு ஆற்றல் மிக்கவர். அதே போன்றுதான் இங்கே எங்களுடைய உள்ளூர்லேயும் வந்து சில்மிசா அவர்களும் ஒரு சிறந்த பாடகியாக இப்பொழுது திகழ்ந்து வருகின்றார்கள். பேர் செல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய புகழ் இருக்கின்றது. அவர்களையும் இணைத்து எங்களுடைய வன்னி விழிப்புணர்வு சங்கத்தினுடைய வன்னிநாதம் இசைக்குழுவினுடைய பாடகர்களும் இருக்கிறார்கள். அதாவது பார்வையற்ற பாடகர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் இணைத்துத்தான் இந்த இசை நிகழ்வானது நடக்க இருக்கிறது. எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்திலே எங்களுடைய அலுவலகத்திலே விவேகானந்தர் 150 கட்டை பகுதியிலே எங்களுடைய வன்னி விழிப்புணர்வு சங்கத்தின் வளாகத்தினுள்ளே மாலை 3 மணிக்கு இந்த இசை சங்கமம் நடைபெற இருக்கிறது.
இது நடக்க இருக்கிறத நினச்சி உங்களுக்கு உண்மையா எப்படி இருக்கு மனநிலை?
உண்மையிலே மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. அதுவும் நாங்கள் ஒரு இந்திய பாடகர்களையும் இங்கே அழைத்து எங்களுடைய பாடகர்களையும் இணைத்து நாங்கள் இந்த நிகழ்வை செய்வதென்பது உண்மை ஒரு அது என்னென்று அதை சொல்ல முடியாத ஒரு ஒரு உச்சகட்ட ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
குறிப்பாக இந்த பார்வைப்புலன் இழந்த பிறகு என்ன விதமான இடர்பாடுகளை உங்களை போன்றவர்கள் எதிர்கொள்கிறார்கள்?
விளங்குகிறது.
என்ன விதமான இடர்பாடுகளை இந்த அந்த முதல் உங்களுக்கு இருந்திருக்கும், பிறகு யுத்தத்துக்கு பிறகான அந்த சூழலுக்கு பிறகு உங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்குதானே, அதில் வந்து என்னென்ன சவால்களை நீங்கள் எதிர்கொள்றீங்க?
ஆமாம். அல்ல, சவால் என்று நாங்கள் நோக்குகின்ற பொழுது நமக்கு எல்லாமே அது சவாலாகத்தான் இருக்கிறது. அதாவது போக்குவரத்திலிருந்து எங்களுடைய அடிப்படை வாழ்விலிருந்து நாங்கள் குடும்பங்களை கொண்டு நடத்துவதிலிருந்து இதில் எங்களுடைய இந்த பார்வையற்ற எங்களுடைய இந்த உறுப்பினர்கள் யாவரும் பெரும்பான்மையானோர் குடும்பக்காரராக இருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தை கொண்டு நடத்துவதிலிருந்து சகல விதத்திலும் அவர்களுக்கு ஒரு இடர்பாடு இருக்கத்தான் செய்கிறது. அதே நேரம் இந்த இசைத்துறையிலும் அவர்கள் சிலர் வளர்ந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் அதற்காகவும் பயன்படுத்த இருக்கின்றோம். வருகின்றவர்களை கொண்டு நாங்கள் எதிர்காலத்திலே எங்களுடைய இந்த பாடகர்களுக்கும் அல்லது இசை கருவிகள் வாசிப்பவர்களுக்கும் பயிற்சி கொடுக்கிற செயற்திட்டத்தையும் முன்னெடுக்க இருக்கின்றோம். அதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்திருக்கின்றோம்.
இப்படியான நிகழ்வுகள் உங்களை போன்றவர்களுக்கு எவ்வளவு உத்வேகத்தை கொடுக்கும்?
உண்மையிலே இது எங்களுக்கு ஒரு இன்னொரு படிக்கல் நிலை நாங்கள் கால் வைத்தது போன்ற ஒரு உணர்வு தான் ஏற்படுகிறது. என்ற நாங்கள் இங்கே நாங்கள் உள்ளூர் மட்டத்திலே நாங்கள் இந்த இசை நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி வந்திருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் இப்பொழுது நாங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியாக அடுத்த கட்ட படிநிலையாக நாங்கள் இவர்களையும் இணைத்து நாங்கள் செய்கின்ற பொழுது இன்னும் எங்களுக்கு இது உத்வேகமாக இருக்கின்றது. இன்னும் நாங்கள் இந்த இசைத்துறையிலே பயணிக்க வேண்டும், எங்களுடைய பயனாளிகளையும் பயணிக்க செய்ய வேண்டும், அவர்களையும் அவர்கள் சிறந்த ஒரு பாடகர்களாக இசைக்கருவிகள் இயக்குபவர்களாக நாங்கள் உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். எதிர்காலத்திலே அவர்களும் சிறந்து விளங்குவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
இந்த எதிர்பார்ப்போடு நிறைய பேர் வரவேற்பதற்காகவும் இந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்காகவும் இங்கே வந்திருக்கணும்.
அப்படி எங்க
உள்ளே எடுப்பேன், உள்ளே எடுப்பேன். இல்லை அக்கா, உள்ளே இருங்க, உள்ளே இருங்க, நான் வரேன். உள்ளே இருங்க, உள்ளே இருங்க, நான் வரேன், நான் வரேன். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க அக்கா, என்ன செய்ய போறீங்க நாளைக்கு?
நாளைக்கு எங்கள் இடத்துல இசை நிகழ்ச்சி, அதோட சேர்த்து எங்களோட பாடல் வெளியீடும் நடக்குது.
இது முதல் இப்படியா நடந்திருக்கா நிகழ்ச்சி, இல்லை இதான் முதல் தரமாக்கா?
என்ன சம்மந்தமா இசை நிகழ்ச்சி எங்கள் இடத்துல அடிக்கடி நடக்கும்.
இப்போ இதே மாதிரி ஒரு இசை நிகழ்ச்சியோ இல்லை இந்த விஷயம்?
ஆனால் இந்த முறை வந்து கொஞ்சம் பேசலாம். என்னென்னு சொன்னால், இப்போ இந்தியாவிலேருந்து 2 பேர் வராங்க. அந்த சரிகமப்பாவில் கலந்து கொண்டார்கள். அதில் அந்த ஒரு புருஷோத்தமன்னு சொல்லி அவருக்கு பார்வை இல்லை. மற்றது அக்ஷயான்னு சொல்லி 2 பேரும், அதாவது எங்களோட எல்லா விழிப்புல நெட்வொர்க் சங்கத்தில் இருக்கிற எல்லாரையும் வந்து அதாவது மகிழ்விக்க வேணுமென்றதுக்காகவும் எங்களோட கலந்து கொண்டு, அதாவது ஒரு நாளாண்ட எங்களோட கலந்து கொண்டிருக்கணுமென்றக்காகவும் அவங்கள ஆசைப்பட்டு வராங்க. அதில் எங்களுக்கும் விருப்பம், அவங்களோட இணைகிறதுல எங்களுக்கும் விருப்பம், நாங்களும் எதிர்பார்க்குறோம் அவங்கள. அதுக்காகத்தான் இப்போ இங்கே நாங்கள் விமான நிலையத்தில் அவங்கள எதிர்கொள்கிறதுக்காக வந்திருக்கிறோம், அவங்கள வரவேற்கிறதுக்காக.
எப்படி சந்தோஷமா இருக்கா?
நல்ல சந்தோஷமாக இருக்குது. அதான் அவங்கள வரவுக்காக காத்து கொண்டிருக்கிறோம்.
நாளைக்கு உங்களோட இருவட்டு வெளியீடும் இருக்கா?
ஆமாம், என்னுடைய இருவட்டும் நாளைக்கு வெளியீடு.
எல்லாம் நீங்கள் தான் எழுதி பாடி எல்லாம் செய்ததா இல்லை?
ஓ, நான் தான் இசையமைச்சது.
ஆ
4 பாட்டு எழுதினேன் நான். மற்ற ஒரு பாட்டு இன்னும் ஒரு அண்ணா எழுதினவர். மற்றது 5 பேரை வச்சு அந்த 5 பாடலையும் நான் இசையமைச்ச பாடலை 5 பேரை வச்சு பாடி ரெக்கார்ட் ஒளிப்பதிவு செய்தாச்சு. அது நாளைக்கு வந்து வெளியீடு நடக்க போகுது. அந்த வெளியீட்டில் இந்த அவங்களோட அக்ஷயா மற்றும் புருஷோத்தமன் அவங்களோட இசை நிகழ்வு மற்றும் கில்மிஷா அப்படி அவங்களும் வராங்க.
சரி, எப்படி உங்களுக்கு சந்தர்ப்பம் எல்லாம் கிடைக்குது அப்போ இந்த துறையில் ஆர்வமாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு?
எங்களுக்கு இதுலேருந்து வர சரியான சவால் தான். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு சந்தர்ப்பங்கள் வந்து அமையும் இல்லையன்ட்டு இல்லை. அப்போ எங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட நிதி பிரச்சனையும் கொஞ்சம் இருக்குதானே.
ம்.
இப்போ எங்களுக்குன்னு சொல்லி நிரந்தரமாக ஒரு ஒளிப்பதிவு கலையகம் இருக்குமா இருந்தால் இப்போ நிறைய பேர் அந்த ஒரு வாய்ப்புக்காக எதிர்பார்க்குறாங்க. அப்போ அந்த கலையகம் இருந்தேன்னு சொன்னால் அதை வச்சு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கலையகத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன அது இன்னும் உருவாக்கப்படையில்லை. அதுக்குரிய நிதி ப்ராப்ளங்கள். அப்போ அதால் நான் அந்த வேறாக்கள ஒளிப்பதிவு கலையங்களுக்கு போய் இந்த பாடல்களை நான் ஒளிப்பதிவு செய்கிறது. இப்போ நான் இசையமைச்ச பாடல்களை நானே அதை வாசிக்கிறேன், அவங்களும் ஒளிப்பதிவு செய்வினோம். அப்போ அதுக்கு இந்த சில என்னென்னு சொல்கிறது குறிப்பிட்ட அளவு தொகை கொடுக்கணும் காசு. அப்போ அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஏற்புடையது இல்லை தான். பெரும்பாலும் ஒரு ஸ்டூடியோ ஒன்று உருவாக்கணுமென்றது தான் என்னுடைய ஆசை. அதைத்தான் இப்போ நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
இப்போ நீங்களும் யுத்தத்தின் பாதிப்பால் தான் இப்படி நடந்ததாக்கா?
ஓ, எனக்கும் இந்த கடைசி யுத்தத்தின் போது தான் கன்றென்னும் தெரியாது, மற்றது ஒரு காலும் இல்லை.
இருந்தாலும் நம்பிக்கையோட முயற்சி செய்கிறீங்கக்கா, தொடர்ந்து செய்யுங்க, சோர்ந்துட்டாங்க.
நம்பிக்கை நிறையவே இருக்கிறபடியால் தான் இன்றைக்கு இப்படி இருக்கிறோம்.
ம் ம் நிறைய பேருக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான் உண்மையா.
ஓ, அதெல்லாம் எனக்கு இன்னும் ஒன்று சொல்லணும் என்னென்னா, அந்த நிறைய பேர் இந்த ஏலாதாக்களை பார்த்து இந்த அனுதாபப்படுறது, எனக்கு அப்படி ஏலாதாக்களை பார்த்து யாரும் அனுதாபப்படுறது பிடிக்காது. அவங்கள உயர்த்தி விடுற ஒன்று உயர்த்தி விடணும். உயர்த்தி விடுறதுக்கு அவங்கள கரம் கொடுத்து விட்டு அவங்க தாங்களாகவே வளர்ந்து தங்களோட வேலையில பார்த்து கொள்வாங்க.
ம்
இப்போ அனுதாபப்படைக்குள்ள என்ன நடக்குமாட்டே ஏற்கனவே மனசு உடைஞ்சிருக்கிறார்கள். அது திருப்ப அந்த அதுக்குள்ளே வந்து வெளிவர மாட்டாங்க. திருப்ப திருப்ப அவங்களோட மனசு பாதிக்கப்படும். அதால இந்த அனுதாபப்படுறது எனக்கும் பிடிக்கிறதில்ல, அந்த மற்ற ஆட்களுக்கும் அது நல்லதில்லை.
ம். ஆனால் நீங்கள் கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறீங்களே அவ்வளோத்தையும் சரியா என்ன?
ஓ.
வாழ்த்துக்களை தொடர்ந்து செய்யுங்க. சந்திப்போம் இன்னும் அடுத்த. ம்.
எல்லாரும் இருக்கு.
வரவேற்கிறதுக்கு.
எங்கே வெளிக்கிட்டாச்சு? கூப்பிட போகிறீங்களா? ஆ ஆ, சரி சரி சரி.
வந்து வன்னி விழிப்புணர்வற்றோர் சங்கம் வந்து நாளைக்கு நடாத்த இருக்கின்ற இசை நிகழ்வுக்காக இன்றைக்கு இந்தியாவிலிருந்து ஜீ தமிழ் டைட்டில் வின்னர் புருஷோத்தமன் மற்றும் அக்ஷயா வருகை இருக்கின்றார்கள். அவர்களை வரவேற்பு முகமாக இன்றைக்கு அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள்.
என்ன நிகழ்ச்சி நடக்க போகுதுண்ணா?
நாளைய தினம் வந்து அவர்களுக்கான ஒரு ஆற்றுப்படுத்தல் நிகழ்ச்சி ஒன்று நடத்த இருக்கின்றது. அனைவரும் அவர்கள் ஒன்று கூடி மகிழ்ந்து கொண்டாடுற ஒரு நிகழ்வாக இருக்க போகின்றது.
யார் யார் பங்கு பெற்றாங்க?
இதில் வந்து ஜீ தமிழ் டைட்டில் வின்னர் புருஷோத்தமன், அக்ஷயா மற்றும் என்னுடைய மகள் கில்மிஷா கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது விழிப்புணர்வு அற்ற சங்கத்திலிருந்து அவர்களும் திறமையானவர்கள் பாட இருக்கின்றார்கள். சுருதிலயா பேண்ட் வந்து இதுக்கு இசையமைக்க இருக்கின்றார்கள்.
இதுக்கு முதல் இவைக்கு இப்படியான சந்தர்ப்பம் ஏதாவது கிடைச்சிருக்கா?
இதுக்கு வந்து இதுதான் முதல் தடவை. இதுக்கு முதல் அவர்கள் கிடைக்கவில்லை. உள்ளூருக்குள்ளே செய்திருக்கலாம், ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவில் இதுதான் முதலாவது தடவை.
யார் யார் இதுக்கெல்லாம் பங்களிப்பு செய்யணும் அண்ணா?
இது பங்களிப்பு வந்து london வாழ் புலம்பெயர் தேசத்தில் உறவுகள் தான் இதை ஒழுங்குபடுத்தியிருக்கிறார்கள். இந்த பொறுப்பை என்னட்ட இங்கே ஒழுங்கு பண்ணி செய்து கொடுக்குமாறு கூறுகின்றனர். அந்த அடிப்படையில் நான் இங்கே வருகை வந்திருக்கின்றேன்.
இவங்க இது வரைக்கும் அப்போ
இவ வந்து கிளிநொச்சியிலேருந்து வரையினான், அழைச்சிட்டு போகிறது வரையினான்.
இந்த இவை அழைச்சி கொண்டு போகிறதுக்கான அவர் சந்தர்ப்பம் அவைக்கு என்ன?
சந்தர்ப்பம் நிறைய பேர் வர வந்திருக்கிறார்.
சரி சரி சரி.
அவர்கள் வந்து ஒரு இதை வந்து ஒரு பெரிய விழாவாக எடுத்துக்கொள்கிறார்கள். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நிறைய பேர் அங்கேருந்து பஸ் பிடிச்சி வந்திருக்கிறார்கள்.
உங்களுக்கு உண்மையாக இதை நினைக்க எப்படி மேலே இருக்கு?
உண்மையிலேயே எங்களுக்கு வந்து ஒரு மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் அவர்களுடைய உலகம் வேறு, பெரிய கஷ்டத்தில் மத்தியில் தான் அவர்கள் தங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இதில் என்னுடைய மகள் வந்து பங்கு கொள்வது, நானும் இதில் ஒழுங்கமைச்சு கொடுக்குறதுல எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்குது.
அவை எப்படி அதை உணர்ந்து கொள்ளி நம்ம
அவைக்கு வந்து உண்மையிலேயே ஒரு ஆற்றுப்படக்கூடிய ஒரு விதத்தில் தான் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். நீங்கள் பார்த்தா தெரியும், மூச்சுக்கு 300 தரம் அவர்களை அழைக்க போகிறோம் என்று வந்திருக்கின்றார்கள். மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த இவர்கள் வந்து இயற்கையாக பாதிக்கப்பட்டவர்கள் என்பதை தாண்டி 90 விதமான ஆட்கள் வந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் யுத்தத்தால் தான் அங்கே இருக்கின்றார்கள், கண் பார்வையற்று இருக்கிறார்கள்.
சந்தர்ப்பங்கள் கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு கிடைத்திடக்கூடிய சந்தர்ப்பம்ன்றது பெருசாக தான் இருக்கும். ஏன்னா அவைக்கு வந்து அவையினுடைய உலகம்ன்றது வித்தியாசப்பட்டது. மண்ணுக்காக போய் அல்லது யுத்தத்தினுடைய பாதிப்புகளால் பார்வை புலனை இழந்த அவர்கள் ஒரு மகிழ்ந்திருப்பதற்கு அல்லது தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாகத்தான் இது பயன்படுத்தப்பட வேண்டும். இப்படியான விஷயங்கள், ஒன்று கூடல்கள், வேறு வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்தால் இன்னுமே அது அவர்களுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். போட்டிருக்கணும் பார்த்தீங்களா, வெளியின் இழப்பு வாழ்வினுடைய இழப்பு அல்ல. வன்னி விழிப்புணர்வற்றோர் சங்கம்.
விமானத்துக்காக இப்போ அவர்கள் காத்திருக்கிறார்கள், வருகிறவர்களை வரவேற்பதற்காக.
நீண்ட நாள் இந்த பலாலி விமான நிலையத்துக்கு வரணும்னு ஆசையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு வந்திருக்கேன்னு சந்தோஷமாக இருக்குது. இப்போ இந்தியாவில் இருந்து ரெண்டு பாடகர் வரினம் சீத்தமிழில் வெற்றி பெற்றார்கள், புருஷோத்மன் மற்ற அக்ஷயா அவர்கள் வரினம். அப்போ அவங்கள அழைச்சிட்டு போக தான் நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறோம்.
நிகழ்ச்சி நடக்கிறது எப்படி இருக்கும் உங்களோட ஊர்ல, உங்களோட இடத்துல?
உண்மையாக நல்ல சந்தோஷம். நான் கிளிநொச்சி
நீங்க நல்லா பாடுவீங்களாமே?
வருது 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 வருது.
வந்துட்டுதா? சரி, பார்த்துட்டு வரேன். கிடக்குண்ணா
இந்த வருது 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 வருது.
வந்துட்டு வந்துட்டு வந்து இறங்கிட்டா. விமானம் வந்து இப்போ தரையிறங்கி இருக்கிறது. இவர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள். அவைக்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரு சந்தோஷமான விஷயம். அதை கொண்டாடுவதற்காக இவ்வளவு பேர் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். சத்தத்தை வச்சு தான் பிடிக்க வேண்டாம், பார்வை புலனவர்களுக்கு இல்லை. இருந்தாலும் கூட மிக மகிழ்வான ஒரு விடயமாக அவர்களுக்கு இருக்கிறது. இவருடைய நம்பிக்கை, இந்த ஆசை, அவர்கள் தங்களோடு சேர்ந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற வேண்டும், பாட வேண்டும், அவர்களோடு சேர்ந்து தாங்களும் மகிழ்ந்து கொள்ள வேண்டும் என்ற மிகப்பெரிய நம்பிக்கை. அவர்களெல்லாம் எவ்வளோ பூரிப்பில் இருக்கணும் பாருங்க. உண்மையாக இது ஒரு சந்தோஷமான தருணம் அவர்களுக்கும் எல்லாருக்குமே தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த திரையில பாடிடக்கூடிய அவர்கள் எல்லாம் அவர்கள் இங்கே இருந்து பக்கத்தில் இருந்து பார்த்து ரசிக்க போகிறார்கள். அழைத்து சென்று நாளை தங்களுடைய நிகழ்ச்சிகளை அங்கே நடத்த போகிறார்கள். வந்துட்டு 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 இந்த பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க. நல்லா பாடுவீங்களா நீங்கள்?
உம் சாயலாக நான் இன்னும் இல்லை, என்னை உருவாக்கும். செதுக்கி வனைந்து உருமாற்றி என்னை உமக்காய் பயன்படுத்தும். உம் சாயலாக நான் இன்னும் இல்லை, என்னை உருவாக்கும். செதுக்கி வனைந்து உருமாற்றி என்னை உமக்காய் பயன்படுத்தும்.
இறங்கிடுது இறங்கிடுது வந்து.
காணுமாண்ணா?
நன்றி அம்மா.
ஓகே.
என்ன மாதிரி இருக்கு விமானம் வந்து இறங்கிடுது? விமானம் வந்து இறங்கிடுது.
ஓ, விமானம் வந்து இறங்கி இருக்கு. நல்ல சந்தோஷமா இருக்குது. நாங்கள் ஓ இன்னும் சந்தோஷமா
நாளைக்கு மிக சந்தோஷமா இருப்பீங்க.
நாளைக்கு நீங்க அங்க வருவீங்களா?
இருப்போம். எங்களை வன்னி
வருவேன் வருவேணும்.
ஆ, கட்டாயம் வாங்க.
விழிப்புணர்வு சங்கத்துக்கு நீங்களும் வரணும்னு நாங்கள் அழைக்கிறோம் உங்களை.
கட்டாயம் கட்டாயமாக்கா வாரேன்.
ஆ ஆ ஆ
அக்காட இருவட்டெல்லாம் கிடக்குது, பார்க்க வருவேன். எல்லாம் பாட்டு எல்லாம் கேட்க வருவேன்.
வாங்க வாங்க.
ஓமாக்கா ஓமாக்கா. விழிப்புணர்வு ஒரு சங்கத்தை சார்ந்தவர்கள் வரவேற்க செல்கிறார்கள். விமானத்து பயணத்தை முடித்து புருஷோத்தமன் இப்போது வெளியே வருகிறார். அவர்களை சந்திப்பதற்கு மிகுந்த எதிர்பார்ப்போடு அக்ஷயாவும் புருஷோத்தமனும்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
வணக்கம். நாங்கள் வன்னி ஒளிப்புணர்வு சங்கம்.
ஓகே.
வணக்கம் அண்ணா.
வரவேற்கிறோம் அன்போடு. முடியுங்க.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம். நாங்கள் வன்னி ஒளிப்புணர்வு சங்கம்.
பயணம் எல்லாம் எப்படி இருக்குது?
வேற லெவல்.
நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பாம்பாருங்க தாயத்துக்கு?
முதல் வந்து நீங்களா?
இல்லை, உங்களுக்கு முன்னுக்கு நிற்கிறவையும்
இதுக்கு முதல்ல எப்போ வந்துட்டு போனீங்க?
அது போன வருஷம் செப்டம்பர்.
செப்டம்பர். இங்கே யாழ்ப்பாணத்துக்கு தான். ஓகே, சரி, போவோம். என்ன
வெயில் வெயில்.
தம்மை போன்றவே அவர்களும் இவர்களை அழைத்து வருகிறார்கள். ஒரு மகிழ்ச்சியான இன்னொரு தருணம் தான். வாய்ப்புகள் கிடைக்கிற போது எல்லோருமே மேலேறி பறக்க முடியும் என்ற நம்பிக்கை. நான் நிறைய நிகழ்ச்சி இந்த வரவேற்புகள் பார்த்துருக்கிறேன். ஆனால் அவ்வளோ தூரம் பூத்தூவி வரவேற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இவர்கள் தான் இதை செய்திருக்கிறார்கள். இன்னொரு வித்தியாசமான அனுபவம் தான். என்ன சொல்கிறது, அவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சந்தோஷம் தரக்கூடிய விடயங்கள் நடக்கிற போது அவர்களும் கொண்டாடி வரவேற்பதற்கு எப்போதும் தயங்குவதில்லை.
உங்களை கண்டது பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
புருஷோத்மன் பேர்.
ஆமா.
மத்த மத்த.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அக்ஷயா மிஸ்.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம்.
இங்க இங்க கை கொடுங்க, கை கொடுங்க, கையை கொடுங்க, கையை கொடுங்க. சுடர சுடர பிடிச்சி கொடுங்க, கை கொடுங்க.
வணக்கம் வணக்கம்.
ஹலோ, ஹாய், வணக்கம்.
மறுபடியும் நான் இலங்கை மண்ணில் கால் எடுத்து வச்சிருக்கிறேன்.
எவ்வளவு காலத்துக்கு பிறகு?
ஒரு வருஷம் தான் நினைக்கிறேன். எல்லாமே எனக்கு ரொம்ப எல்லாருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் திருப்பி வந்தது?
சூப்பரா இருக்கு சார்.
சூப்பரா இருக்கு.
சந்தோஷமா இருக்கா யாழ்ப்பாணம் வந்தது?
எங்களை காண சந்தோஷமா இருக்கு.
இவங்களோட சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்த போறீங்க. அது அந்த மனநிலை எப்படி இருக்குது?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதுதான் நமக்கு இது வந்து இதை பத்தி நான் என்ன சொல்ல தெரியல எனக்கு. இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது சார். நான் ஸோ வேற லெவலில் இருக்க போகுது ப்ரோக்ராம்.
அண்ணாக்கு பிடித்த ஒரு பாடல்.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதா இருந்தாலும் பாடலாம்.
பாடுங்க, ஒன்று பாடுங்க.
ஓகே,
ஒரு பாட்டு பாடுங்க.
ஓகே. வெள்ளி நிலா வான வெள்ளி போவது போ. Thank you, thank you.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் பாரதி திருப்பி?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாழ்ப்பாணம் வந்து எனக்கு, ஸ்ரீலங்கா வந்து எனக்கு ரெண்டாவது வீடு மாதிரி. நான் இதை நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ மறுபடியும் இன்னொரு வாட்டி வந்தது ரொம்ப சந்தோஷம். அண்ட் இவங்களை எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. நாளைக்கு அவங்களுக்காக அவங்க கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்காக பாட போகிறது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இவரோட சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்த போறீங்க.
ஆமா, கரெக்ட்.
எப்படி இருக்குது மனநிலை?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, திருப்தியா இருக்கு. ஆக்சுவலி ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் நிறைய ஜாஸ்தியா இருக்கு.
நாளை படிக்கட்டுமா? இப்போ படிங்க நீங்க.
ஒருதல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒருதல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தரவாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தரவாவாத்தி, ஏன் உசுரவோ உசுர தாரே கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு.
இன்னைக்கு வந்து நான் பார்க்க போகிறது என்னோட சமுதாய மக்கள். அது வந்து நான் வந்து வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னமும் எங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஒரு இது கிடைக்கல. ஸோ நாங்கள் எல்லாமே இன்னமும் எங்களோட இதில் போராடிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி நினைக்கும் போது என்னோட சமுதாய மக்கள் அவங்கள நான் சந்திக்கிறேன்னு நினைக்கும் போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நாளை ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத நாளாக இருக்கும் அப்படின்ட்டு நான் ஒரு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி. ம்.
நன்றி.